யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மீன் குழம்பு தான். இது வந்து கவலை மீனுங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, வெங்காயம் வந்து ஒரு சின்ன சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயம், தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி ஒரு 4 தக்காளி, இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி, ஒரு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பூண்டு முழுசாக எடுத்துக்கோங்க. அதை நல்லா உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுமாதிரி வெங்காயமும் அரிஞ்சு வச்சுக்கோங்க. புளி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. அதிலே வந்து உப்பு போட்டுருங்க. கல் உப்பு வந்து அதிலே போட்டுருப்பீங்க, நான் போட்டுட்டேன், அந்த வீடியோ கட் ஆகிட்டு. அதில் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, அரை ஸ்பூனு மிளகாய்த்தூள். இப்போ இந்த தக்காளி வந்து ஒரு 4 கட் பண்ணி வச்சுக்கோங்க, வெங்காயம் 4 கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த பூண்டு எல்லாமே முழுசாக போட்டுருங்க. அப்போ 4 துண்டாக அரிஞ்ச அந்த வெங்காயமும் போட்டுருங்க, தக்காளியும் போட்டுருங்க. இதில் என்ன ஒரு அளவுன்னா, இந்த மீன் குழம்பு பொறுத்தவரையிலும் இது 1/2 கிலோ அளவு மீன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஒரு பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயம்னா ஒரு நீங்கள் 6 தக்காளி எடுத்துக்கணும். அதாவது வெங்காயம் 1 மடங்குனா தக்காளி 3 மடங்காக நீங்கள் எடுத்துக்கணும். இதுதான் ஒரு அளவுங்க. இப்போ வந்து நம்ம அந்த புளியை எடுத்து வச்சு நம்ம அதிலே உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு கரைச்சி எடுத்து வச்சுட்டு, அந்த புளி வந்து கரைச்ச தண்ணி இதில் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, வெங்காயம் தக்காளி பூண்டு, இதை வந்து நீங்கள் அரைச்சி அதில் அந்த விழுதை வந்து அதில் ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் மிளகு கொஞ்சம் 4 சேர்த்து அதிலே அரைச்சிக்கலாம். நான் வந்து காரப்பொடி மீன் குழம்புக்கு மட்டும்தான் அந்த மிளகு சேர்த்து அரைப்பேன், மற்றபடி இதில் மிளகு சேர்க்கல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மிளகு சேர்த்துக்கங்க. இதில் வந்து இந்த மிளகாய்த்தூள் நான் ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள். இந்த இது வந்து போட்டு நீங்கள் எல்லாமே ஒன்றா வந்து நீங்கள் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. சிம்பிளாக இருந்தாலும் இந்த மீன் குழம்பு பொறுத்தவரை ஒரு நல்லா சூப்பராக இருக்குங்க. அது நம்ம கவலை மீன் இல்லை, காரப்பொடி இல்லை, எந்த ஒரு மீனாக இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிங்க, ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு, ஒரு 1/2 ஸ்பூன் வெந்தயம் உள்ள தாளிப்புக்கு இதாங்க. இது பொரிஞ்ச உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணால், அந்த நம்ம கரைச்சி வச்ச அந்த மிளகாய்த்தூள், புளி, வெங்காய தக்காளி அரைச்சாலும் அந்த அந்த விழுது வந்து நீங்கள் அது உள்ளே ஊற்றி விட்டலாம். ஊற்றி நல்லா வந்து ஓரளவுக்கு ஒரு 1/4 பங்கு சுண்டுற அளவுக்கு நீங்கள் கொதிக்க வச்சிங்கனாலே அது வெந்த பதத்துக்கு வந்துடும். ஏன்னா கொதிக்கும் போதே நல்லா வாசம் உங்களுக்கு அந்த மிளகாய்த்தூள் வாசம்லாம் இல்லாமல் வரும் பாருங்கள். அதே நல்லா ஒரு இந்த ஃப்ளேவரே ஒரு நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு வாசம். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுங்க, லாஸ்ட்டாக கொஞ்சம் போட்டுக்குங்க. இது வந்து நல்லா ஒரு ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நீங்கள் அதுக்குள்ளே இதை இந்த குழம்ப நீங்கள் வந்து கலந்துட்டதுக்கப்புறம் நீங்கள் போய் மீனே ஆஞ்சிட்டு வந்துடலாம். ஒரு மூடி போட்டுட்டு நீங்கள் போய்ட்டு மீனை ஆஞ்சி சுத்தம் பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்டு பாருங்கள். ஒரு 1/4 பங்கு ஆனால் சுண்டிடுச்சு. இந்த அளவில் வந்து நீங்கள் மீனை வந்து கழுவி சுத்தம் பண்ணி போட்டுக்கலாம்.
இந்த கவலை மீனை பொறுத்தவரையிலும் தட்டை கவலை, உருட்டை கவலை, பட்டை கவலை நிறைய இருக்குது. எந்த கவலை தான் இந்த மெத்தடில் குழம்பு வச்சு பாருங்கள். ஆனால் இதில் என்னென்னா, புதுசாக இந்த கவலை மீனை பொறுத்தவரையிலும் இருந்துச்சுன்னா மத்தி கவலை சும்மா சூப்பராக இருக்கும். அந்த குழம்பு வந்து தேன் போல் இருக்கும் இந்த மெத்தட் வைக்கிற குழம்புக்கு. ஆனால் புதுசாக ஒரு ஒரு டைம் தான் கிடைக்கிது. ஒரு ஒரு டைமில் வந்து எப்படியாவது ஐஸ் போட்டு கொண்டு வராங்க. ஐஸ் போட்டாலே அந்த மீனோட தன்மை எல்லாமே போயிடுங்க. ஃப்ரெஷ்ஷான மீன் கிடச்சதுன்னா நீங்கள் குழம்பு வச்சிங்கனாலே நீங்கள் 4 நாள் வச்சுட்டாலும் அந்த மீன் குழம்பு கெட்டே போகாது. ஒரு சூடு பண்ணி வச்சாலும் நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் இந்த மீன் குழம்பை பொறுத்தவரையிலும் இந்த பழைய மீன் இருக்கும்போது நம்ம ஒரு நாள் தான் அதுக்கு மரியாதை. ஏன்னா லைட்டாக அந்த ஸ்மெல்லோடு தானே இருக்குது பழைய மீனுன்றதால நமக்கு வந்து அந்த அந்த டேஸ்ட்டு வந்து கம்மியாயிடும். அதெல்லாம் வந்து நம்ம பழைய மீனாக இருந்தால் நீங்கள் ஒரே நாளுக்கு மட்டும் கொஞ்சமாக வச்சு நீங்கள் அதை சரி காலி பண்ணுறதை பாருங்கள். ஏன்னா ஃப்ரெஷ் மீன் வந்து 4 நாள் வச்சுட்டா நம்ம ஒன்றுமே ஆகாது. அந்த ஒரு ஸ்மெல் வரும்ல, எப்படியும் கவிச்ச ஸ்மெல் வரும். இதுவே எனக்கு வந்து ஐஸ் மீன் தான் கிடச்சிது. இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம குழம்பு நல்லா வச்சதால் அது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்சிங் ஆகிடுச்சு. எனக்கு கவலை மீனை பொறுத்தவரை கொல கொலன்னு இருந்தாலும் நம்ம குழம்புல போட்டோன்னே விரைச்சிக்கும். எனக்கு கவலை மீன் என்பது அவ்வளோ நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கண்ணுக்கு நல்லது. சாதாரண சிம்பிள் மீனாக இருந்தாலும் ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.